ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. அனைவரின் வாழ்க்கையிலேயுமே நமது வாழ்க்கையில் யாராவது நமக்கு எதிரியாகவோ அல்லது ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளிடம் வீண் சண்டைக்கும், அது மட்டுமல்லாமல் நாம் செய்கின்ற வேலையிலும் நமக்கு எதிரியாக ஏதாவது ஒரு ரூபத்தில் யாராவது நமது வாழ்க்கையில் பயணித்து கொண்டேதான் இருப்பார்கள். அந்த எதிரிகளிடமிருந்து நான் எப்படி கடந்து போவது, அவர்களிடம் சண்டை போடாமல் நாம் எப்படி கடந்து போவது, வாழ்க்கையில் எப்படி முன்னேறுவது, அவர்களை ஒரு பொருட்டாக மதிக்காமல் நாம் எப்படி செல்வது என்பதற்கு எடுத்துக்காட்டுக்காக அவரை சந்திக்க வந்த ஒரு பக்தரிடம் பெரியவா அவர்கள் ஒரு கதையை கூறியிருக்கிறார். அந்த கதையை பற்றி தான் நாம் வந்து முழுமையாக காணப்போகிறோம். அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது கிருஷ்ணரை பற்றி தான் ஒரு கதையை வந்து கூறியிருக்கிறார். கிருஷ்ணா, அர்ஜுனா, அடுத்து வந்து பலராமன் இவர்கள் மூவரும் ஒரு இடத்திலிருந்து அவர்களது சொந்த ஊருக்கு சென்று கொண்டிருந்திருக்கார்கள். அப்பொழுது சென்று கொண்டிருக்கும் போது இரவு நேரம் ஆகிவிட்டது. ஒரு காட்டிற்குள் மாட்டிக்கொண்டார்கள். காட்டிற்குள் மாட்டிவிட்டவுடன் மூவருக்குமே தூக்கம் வந்திருக்கிறது. ஆனால் மூவரும் ஒரே நேரத்தில் தூங்கினால் ஏதாவது ஒரு பூச்சிகள் என ஏதாவது வந்து கடித்துவிடும் என்று அவர்கள் வந்து பயந்து கொண்டு மூவரில் ஒருவர் மட்டும் காவல்காரன் மாதிரி காத்து கொண்டு இருப்பார்கள். மீதி 2 பேர் தூங்குவார்கள். அதில் முதல்ல வந்து அர்ஜுனன் வந்து காவல் காத்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ணரும் பலராமனும் தூங்கி இருக்கிறார். அர்ஜுனா வந்து காவல் காத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அசுரமான ஒரு உயிரினம் வந்து வந்திருக்கிறது. அந்த உயிரினமானது மிகவும் பார்ப்பதற்கு கொடூரமாக இருந்திருக்கிறதாம். அந்த உயிரினம் வந்து அர்ஜுனனிடம், நான் வந்து உன்னை உயிரோட விட்டு விட்டு விடுகிறேன், உனது கூட அதாவது தூங்கி கொண்டிருக்கிற உன்னை நம்பி தூங்கி கொண்டிருக்கிற உனது 2 நண்பர்களின் உயிர் மட்டும் எனக்கு வேண்டும், அதை வந்து நான் எடுத்துக்கொள்கிறேன், என்னை ஒன்றும் பண்ணாதே என்பது போல கூறியிருக்கிறது. அர்ஜுனாவுக்கு மிகவும் பயமானது வந்துவிட்டது. பதட்டத்துடன் அவன் என்ன செய்வது என்று தெரியாமல் பயத்துடன் அந்த மிருகத்துடன் சண்டை போட்டு கொண்டிருக்கிறான். பயத்துடன் இவன் வந்து சண்டை போடுவதால் அந்த உயிரினமானது அதாவது இருந்த அளவிலிருந்து மிகவும் அதிகமான அளவிற்கு அது வந்து சென்று கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த அர்ஜுனனுக்கு வந்து மிகவும் ஒரு பயத்தில் அந்த சண்டை போட்டு வருவதால் அந்த உயிரினத்திற்கு அது வந்து ஒரு பிளக்ஸாக மாறிவிட்டது. எனவே இருவரும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அந்த உயிரினம் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டது. அதற்கு அடுத்தபடியாக அர்ஜுனனுடைய டைமானது முடிந்து விட்டது. அடுத்ததாக பலராமன் இதை போன்று காவல் காத்திருக்கிறான். அப்பொழுது மீண்டும் அந்த கொடூர உயிரினம் வந்திருக்கிறது. இதே போல் அர்ஜுனனிடம் கூறியதை போல் மறுபடியும் பலராமனிடமும் அந்த கொடூர உயிரினமானது கூறியிருக்கிறது. இதை கேட்ட பலராமன் வந்து மிகவும் சண்டையில், அதாவது அந்த கொடூர உயிரினத்துடன் சண்டை போட ஆரம்பித்தான். பலராமன் மிகவும் பலன் வாய்ந்தவன் அல்லவா? எனவே பலராமன் சண்டை போட ஆரம்பித்தான். இருந்தாலும் அந்த கொடூர உயிரினத்தை அவனால் தோற்கடிக்கவே முடியவில்லை. அந்த உயிரினமானது இந்த இடத்தை விட்டு மறுபடியும் சென்று விட்டது. அதுக்கு அடுத்தபடியாக கிருஷ்ணர் வந்து இந்த அடுத்ததாக காவல் காக்க கிருஷ்ணர் வந்திருக்கிறார். பலராமனும் அர்ஜுனும் தூங்கி இருக்கிறார்கள். அதே போல் மீண்டும் அந்த கொடூர உயிரினம் வந்து கிருஷ்ணரிடம் நான் இவர்கள் இருவரையும் கொல்லப் போகிறேன், நீ வந்து இவர்களை நீ தடுக்காதே என்பது போல கூறின உடனே கிருஷ்ணர் வந்து சிரித்து கொண்டே அந்த உயிரினத்தை வந்து வெறுப்பேற்றி இருக்கிறார். அதாவது கடுப்பேற்றியும் அந்த உயிரினத்தை பயப்பட வைத்திருக்கிறார் என்றுதான் நாம் கூற வேண்டும். அதாவது நீ வந்து இவர்களை கொல்லப் போறியா, அவர்கள் எவரோ பலசாலி என்று உனக்கு தெரியாதா, நீயோ ஒரு சோம்பேறி என்பது போல அந்த உயிரினத்தை மிகவும் கிண்டல் செய்து சிரித்து கொண்டே இருக்கிறார். பயத்தை, அதாவது பயமே இல்லாமலும் அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு பெரிய சிச்சுவேஷன் வந்தாலும் நாம் வந்து பயத்தில் இல்லாமலும் அதாவது எதையும் எதிர்த்து நாம் வந்து நிற்க வேண்டும் என்று பெரியவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த கிருஷ்ணர் வந்து அந்த உயிரினத்திடம் என்ன கூறியிருக்கார் என்றால், அந்த உயிரினத்தோட மைனஸ் என்று கூறுவார் அல்லவா, அதாவது ஏதாவது அனைவருக்குமே ஏதாவது ஒரு வீக்னஸ் வந்து இருக்கத்தான் செய்யும். அதே போல் அந்த உயிரினத்திற்கு அந்த முகப்பாவனை என்ன அதே போல் ஏதாவது இருந்திருக்கிறது. அதை வந்து கிருஷ்ணர் வந்து வைத்து கலாய்த்து கொண்டே இருந்திருக்கிறார். இதை கேட்டவுடன் அந்த உயிரினமானது மிகவும் கோபமாகி கொண்டே இருந்திருக்கிறது. கோபமாக கோபமாக அந்த உயிரினத்துடன் பலமானது மிகவும் குறைய ஆரம்பித்து விட்டது. குறைய ஆரம்பித்து அடுத்தபடியாக காலை எழுந்தவுடன் அர்ஜுனனும் பலராமனும் எந்திரிச்சு விட்டார்கள். கிருஷ்ணரிடம் அவர்கள் இருவரும் நடந்ததை கூறியிருக்கிறார்கள். அதுக்கு அடுத்தபடியாக கிருஷ்ணர் அவர்கள் இந்த அறிக்கை அல்லவா அந்த இமிட்டி கொண்டு புழுதான் அந்த உயிரினம், அந்த உயிரினமானது இத்தனை வந்து புழுவாக மாறிவிட்டது என்பது போல கிருஷ்ணர் கூற அவர்கள் இருவரும் திகைத்து விட்டார்கள். ஏனென்றால் நீ வந்து பயத்திலும் அவன் வந்து பலத்திலும் நீங்கள் இருவரும் சண்டை போட ஆரம்பித்தீர்கள். ஆனால் நான் வந்து அவர்களிடம் சண்டை போடாமல் என்னால் முடிந்த, அதாவது அவனை கடுப்பேற்றி அவனை வந்து எனது வழிக்கு வர வைத்தேன். அதனால்தான் அந்த உயிரினத்தை வந்து என்னால் சமாளிக்க முடிந்தது என்பது போல கிருஷ்ணா வந்து அவர்கள் இருவரிடம் கூறியிருக்கிறார். எனவே உங்களது வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய என்ன வித கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, ஒரு முறை நன்றாக சிந்தித்து பயப்படாமலும், அதாவது பயப்படாமலும் பயம் தெரியாமலும் நீங்கள் வந்து அந்த என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து சந்திக்க வேண்டுமாம் உங்களது வாழ்க்கையில். நீங்கள் பயத்தை வெளிக்காட்டாமல் சண்டை போட்டு வருவதாலும் அதை வந்து எதிர்த்து நிற்பதாலும் உங்களுக்கு எதிரியாக இருக்கவர் வந்து உங்களை பார்த்து பயந்து விடுவார் என்பது போல பெரியவா அவர்கள் அவரை பார்க்க வந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவருக்கு எதிரியாக வரக்கூடிய யாருக்கு என்ன வீக்னஸ் இருக்கிறதோ அதை வந்து அறிந்து கொண்டு நீ வந்து பயப்படாமலும் அதாவது தைரியத்துடனும் நீ வந்து அதை வந்து எதிர்கொள்ள வேண்டுமாம், சிரித்து கொண்டே எதிர்கொள்ள வேண்டுமா. இவர் சிரித்து கொண்டே எதிர்கொள்வார், எதிர்க்கே இருக்க வந்து மிகவும் டென்ஷன் ஆகி விடுவார். அதனால் அவர் வந்து என்ன செய்வார் என்று தெரியாமல் ஏதாவது ஒன்றில் செய்து அவரை சிக்கிக் கொள்வார் என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறி அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிந்தால் ஒரு 4 பேருக்கு ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர.
ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
அனைவரின்
நன்றி. வாழ்க்கையிலேயுமே நமது வாழ்க்கையில் யாராவது நமக்கு எதிரியாகவோ அல்லது ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளிடம் வீண் சண்டைக்கும், அது மட்டுமல்லாமல் நாம் செய்கின்ற வேலையிலும் நமக்கு எதிரியாக ஏதாவது ஒரு ரூபத்தில் யாராவது நமது வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டேதான் இருப்பார்கள். அந்த எதிரிகளிடமிருந்து நான் எப்படி கடந்து போவது, அவர்களிடம் சண்டை போடாமல் நாம் எப்படி கடந்து போவது, வாழ்க்கையில் எப்படி முன்னேறுவது, அவர்களை ஒரு பொருட்டாக மதிக்காமல் நாம் எப்படி செல்வது என்பதற்கு எடுத்துக்காட்டுக்காக அவரை சந்திக்க வந்த ஒரு பக்தரிடம் பெரியவா அவர்கள் ஒரு கதையை கூறியிருக்கிறார். அந்த கதையை பற்றி தான் நாம் வந்து முழுமையாக காணப்போகிறோம். அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது கிருஷ்ணரை பற்றி தான் ஒரு கதையை வந்து கூறியிருக்கிறார். கிருஷ்ணா, அர்ஜுனா, அடுத்து வந்து பலராமன் இவர்கள் மூவரும் ஒரு இடத்திலிருந்து அவர்களது சொந்த ஊருக்கு சென்று கொண்டிருந்திருக்கார்கள். அப்பொழுது சென்று கொண்டிருக்கும் போது இரவு நேரம் ஆகிவிட்டது. ஒரு காட்டிற்குள் மாட்டிக்கொண்டார்கள். காட்டிற்குள் மாட்டிவிட்டவுடன் மூவருக்குமே தூக்கம் வந்திருக்கிறது. ஆனால் மூவரும் ஒரே நேரத்தில் தூங்கினால் ஏதாவது ஒரு பூச்சிகள் என ஏதாவது வந்து கடித்துவிடும் என்று அவர்கள் வந்து பயந்து கொண்டு மூவரில் ஒருவர் மட்டும் காவல்காரன் மாதிரி காத்து கொண்டு இருப்பார்கள். மீதி 2 பேர் தூங்குவார்கள். அதில் முதல்ல வந்து அர்ஜுனன் வந்து காவல் காத்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ணரும் பலராமனும் தூங்கி இருக்கிறார். அர்ஜுனா வந்து காவல் காத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அசுரமான ஒரு உயிரினம் வந்து வந்திருக்கிறது. அந்த உயிரினமானது மிகவும் பார்ப்பதற்கு கொடூரமாக இருந்திருக்கிறதாம். அந்த உயிரினம் வந்து அர்ஜுனனிடம், நான் வந்து உன்னை உயிரோட விட்டு விட்டு விடுகிறேன், உனது கூட அதாவது தூங்கி கொண்டிருக்கிற உன்னை நம்பி தூங்கி கொண்டிருக்கிற உனது 2 நண்பர்களின் உயிர் மட்டும் எனக்கு வேண்டும், அதை வந்து நான் எடுத்துக்கொள்கிறேன், என்னை ஒன்றும் பண்ணாதே என்பது போல கூறியிருக்கிறது. அர்ஜுனாவுக்கு மிகவும் பயமானது வந்துவிட்டது. பதட்டத்துடன் அவன் என்ன செய்வது என்று தெரியாமல் பயத்துடன் அந்த மிருகத்துடன் சண்டை போட்டு கொண்டிருக்கிறான். பயத்துடன் இவன் வந்து சண்டை போடுவதால் அந்த உயிரினமானது அதாவது இருந்த அளவிலிருந்து மிகவும் அதிகமான அளவிற்கு அது வந்து சென்று கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த அர்ஜுனனுக்கு வந்து மிகவும் ஒரு பயத்தில் அந்த சண்டை போட்டு வருவதால் அந்த உயிரினத்திற்கு அது வந்து ஒரு பிளக்ஸாக மாறிவிட்டது. எனவே இருவரும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அந்த உயிரினம் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டது. அதற்கு அடுத்தபடியாக அர்ஜுனனுடைய டைமானது முடிந்து விட்டது. அடுத்ததாக பலராமன் இதை போன்று காவல் காத்திருக்கிறான். அப்பொழுது மீண்டும் அந்த கொடூர உயிரினம் வந்திருக்கிறது. இதே போல் அர்ஜுனனிடம் கூறியதை போல் மறுபடியும் பலராமனிடமும் அந்த கொடூர உயிரினமானது கூறியிருக்கிறது. இதை கேட்ட பலராமன் வந்து மிகவும் சண்டையில், அதாவது அந்த கொடூர உயிரினத்துடன் சண்டை போட ஆரம்பித்தான். பலராமன் மிகவும் பலன் வாய்ந்தவன் அல்லவா? எனவே பலராமன் சண்டை போட ஆரம்பித்தான். இருந்தாலும் அந்த கொடூர உயிரினத்தை அவனால் தோற்கடிக்கவே முடியவில்லை. அந்த உயிரினமானது இந்த இடத்தை விட்டு மறுபடியும் சென்று விட்டது. அதுக்கு அடுத்தபடியாக கிருஷ்ணர் வந்து இந்த அடுத்ததாக காவல் காக்க கிருஷ்ணர் வந்திருக்கிறார். பலராமனும் அர்ஜுனும் தூங்கி இருக்கிறார்கள்.